இடம் வாங்கி போடலாம். தாய்மார்கள் நகை வாங்கவே இல்லை என்று ஏங்கிக் கொண்டு இருப்பார்கள். இந்த நான்கு மாதத்தில் உச்சப்பட்ட சுக்கிரனால் நீங்கள் கண்டிப்பாக ஒரு நகை வாங்கி நகை போட்டு பார்த்து அழகு பார்ப்பீங்க. புது ட்ரெஸ்ஸு வாங்கி கட்டி அழகு பார்ப்பீங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி அழகு பார்ப்பீங்க. டிவி, ஃப்ரிட்ஜு, சோஃபா செட்டெல்லாம் புது புதுசாக எல்லாமே வீட்டையே மாற்ற போகிறீங்க. வீட்டையே அலங்காரம் பண்ணி ஒரு அழகு சாதன பொருள் மாதிரி வீடை அழகாக வைத்திருக்க போகிறீங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சி நடந்தே தீரும். திருமணம், காது குத்துறது, கிரவேசம் போகிறது, இல்லை நல்ல ஃபங்க்ஷன் நீங்கள் போயிட்டு வர்றது, சுப செலவு, இதெல்லாம் கண்டிப்பாக ஒரு ராசிக்கு இந்த நான்கு மாதத்தில் பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே நான்கு மாதத்தில் கண்டிப்பாக நடக்கும். உங்களுடைய கம்பெனி நல்லா முன்னேற்றத்துக்கு கொண்டு போகலாம். தனவரவு அதிகப்படியாக இருக்கும், லாபகரமாக இருக்கும். பெண்கள் வேலை செய்யும் இடத்தில் அதிகப்படியான ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கும். பெண்களால் ஆதாயம் கிடைக்கும், வருமானம் பெருகும். நிறையா வேலையாட்கள் இருக்க கம்பெனிக்கு எடுக்கலாம். நீங்கள் நல்ல பொருளாதாரத்தோடு நகை பணம்லாம் நிறையா சம்பாரிச்சிட்டு ஊருக்கு வருவாங்க. அதனால் வெளிநாட்டுலேருந்து வர வேண்டிய பணம் கண்டிப்பாக வரும். சுக்கிரன் வந்து சேருவாடி பணதானமாக தைரியமாக உங்களுக்கு ஆதாயத்தை கொடுப்பார். நகைகள் அணிந்து நீங்கள் அழகு பார்க்கலாம். நகை புது புது நகை வாங்கி பார்க்கலாம், வாங்கலாம். நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இதுவே கசப்பே இல்லை, எல்லாம் இனிப்பாக தான் மாறப்போகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான சுக்கிர பெயர்ச்சி. இந்த ஆண்டில் குரு பகவானும் சனி பகவானும் ராகு பகவான் கேது பகவான் எல்லாமும் பெயர்ச்சி இந்த வருடத்தில் இருக்கிறது. இருந்தாலும் நம்ம இப்பொழுது பார்ப்பது சுக்கிர பெயர்ச்சி எப்படி இருக்க போகிறது இந்த ஆண்டில் என்பதை நாம் விரிவாக மேஷம் முதல் மீனராசி வரையில் விரிவாக பார்ப்போம், வாருங்கள். தனுசு ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி எவ்வாறு இருக்க போகிறது வாருங்களை விரிவாக பார்ப்போம். தனுசு ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தில் உச்சம் பெற்ற சுக்கிரன் ஜனவரி மாதம் இருபத்தெட்டாம் தேதி வருகிறார். அங்கே நான்கு மாதங்கள் நூற்றி இருபது நாள் அங்கே குடி இருக்கப் போகிறார். கூட ராகுவோட இணைப்பில் இருப்பதனால் உங்களுக்கு எவ்வாறு இருக்கப் போகிறது? உங்கள் ராசிக்கு நான்கில் திருகோணத்தில் அமைந்திருப்பது ஒரு யோகமே. எப்படி நான்கில் திருகோணத்தில் அமைந்திருப்பது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தையும் யோகத்தையும் உச்சம் பெற்ற சுக்கிரன் உங்களுக்கு வாரி வழங்கப் போகிறார். எப்படி வாரி வழங்கப் போகிறார். தனுசு ராசி அன்பர்களே, இதுவரையில் இருந்த பொருளாதார தடை அனைத்து விலகி உங்களுக்கு வர வேண்டிய பொருள் பணம் கண்டிப்பாக உங்களை வந்து சேரும். தடைப்பட்டு இருந்த வீடு வாங்கணும், வீடு கட்டணும், இந்த பிரச்சனைலாம் உங்களுக்கு இந்த நான்கு மாதத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். கைமேல் பலன் கிடைக்கும். வீடு வா கட்டின வீட்டை வாங்கி வீடு கிரகஸ்தம் பண்ணி வீட்டுக்கு குடி போகலாம். அதே போல் பார்த்திங்கனாக்கா ஒரு இடம் வாங்கலாம். நீங்கள் வண்டி வாகனம் வாங்குறதுக்கு யோகம் இருக்கிறது. லக்ஸுரி வண்டி காரே வாங்குவீங்க, பழைய வண்டி விற்றுட்டு. சுக்கிரனால் இது வந்து ஒரு பெரிய யோகம் உங்களுக்கு கிடைக்கிறது. அம்மா வழியில் வர வேண்டிய பணம் பொருள் கண்டிப்பாக அந்த உச்சபட்ட சுக்கிரனால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேரும். தாய்வழி பகை இருந்தால் கூட, அதாவது பேச்சுவார்த்தை இல்லாமல் இருந்தால் கூட தாயோட தாய்க்கு உங்களுக்கு இருந்த ஒரு மனஸ்தாபங்கள் விலகி கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். உங்களுடைய பொருளாதாரத்தில் ஒரு இடம் வாங்கி போடலாம். தாய்மார்கள் நகை வாங்கவே இல்லை என்று ஏங்கிக் கொண்டு இருப்பார்கள். இந்த நான்கு மாதத்தில் உச்சப்பட்ட சுக்கிரனால் நீங்கள் கண்டிப்பாக ஒரு நகை வாங்கி நகை போட்டு பார்த்து அழகு பார்ப்பீங்க. புது ட்ரெஸ்ஸு வாங்கி கட்டி அழகு பார்ப்பீங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி அழகு பார்ப்பீங்க. டிவி, ஃப்ரிட்ஜு, சோஃபா செட்டெல்லாம் புது புதுசாக எல்லாமே வீட்டையே மாற்ற போகிறீங்க. வீட்டையே அலங்காரம் பண்ணி ஒரு அழகு சாதன பொருள் மாதிரி வீடை அழகாக வைத்திருக்க போகிறீங்க. இந்த உச்சமற்ற சுக்கிரன் நான் இருப்பது உங்களுக்கு நான்கில் இருப்பது ஒரு அபாரமான திடீர் யோகத்தையும் ஒரு ஜாக்பாட் மாதிரி ஒரு பண வரையும் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார். அது அது லாட்ரி போகிற ஒரு விழத்துக்கு வாய்ப்பெல்லாம் இருக்கிறது. தனுசாசன்கள் இதுவரையில் இழந்த பணம் எல்லாம் மீட்டு எடுத்துருவீங்க. எப்படி இதுவரை இவ்வளோ நாள் இழந்த பணம் பூரா உங்களுக்கு மீட்டு எடுக்க அந்த நான்கு மாதத்தில் ஒரு அருமையான வாய்ப்பாக தனுசு ராசி அன்பர்கள் இருக்கிறது. உங்களுக்கு கணவன் மனைவி, கணவன் ஒரு இடம், மனைவி ஒரு இடம், இப்படி வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது டிரான்ஸ்ஃபர் கேட்டு காத்திருப்பீங்க. உங்களெல்லாம் அது இது பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்த்து இந்த சுக்கிர பகவான் இடமாற்றத்தை கொடுத்து உங்கள் மன மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் உற்சாகத்தையும் கண்டிப்பாக நான்கு மாதம் நடக்கும். கணவன் மனைவி உறவு அந்யோன்ய உறவெல்லாம் நன்றாக வைத்திருப்பார். அதே போல் மனசு சந்தோஷப்பட விஷயங்கள் அனைத்தையும் உங்களுக்கு சீர சிறப்பாக கொடுப்பார். நாலு பேர் உங்களை புகழ்ந்து பாராட்டு வைப்பார். நாலு பேர் உங்களை ஒரு உயர் பதவியில் உட்கார வச்சு அழகு வச்சு அழகு பண்ணி பார்ப்பார்கள். உயர் பதவி கிடைக்கும்.
வேலை கிடைக்காதவர்களுக்கு ஒரு வேலை கிடைக்கும். உச்சம் பெற்ற சுக்கிரனால் கண்டிப்பாக உங்களுக்கு வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். பெண்களால் தனுசு ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய அனுகூலம், ஆதாயம் உண்டு. மனைவி, குழந்தைகள், கேர்ள் ஃப்ரெண்ட், தாய், சகோதரி, இப்படி யார் வேணாலும் இருக்கலாம். உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலமாக ஆதாயமாக இருப்பார்கள். அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு இதுவரையில் நீங்கள் எதிர்பார்த்திருந்த ஒரு நல்ல செய்தி கண்டிப்பாக வந்து சேரும். திருமண வாழ்க்கை கைகூடும். திருமணத்துக்காக பார்த்திருக்கும் ஆண்கள் கண்டிப்பாக உங்களுக்கு பெண் கிடைக்கும். அதேமாதிரி பெண்ணுக்கு கணவன் கிடைப்பாடி. சுப நிகழ்ச்சி நடந்தே தீரும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சி நடந்தே தீரும். திருமணம், காது குத்துறது, கிரவேசம் போகிறது, இல்லை நல்ல ஃபங்க்ஷன் நீங்கள் போயிட்டு வர்றது, சுப செலவு, இதெல்லாம் கண்டிப்பாக ஒரு ராசிக்கு இந்த நான்கு மாதத்தில் பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே நான்கு மாதத்தில் கண்டிப்பாக நடக்கும். உங்களுடைய கம்பெனி நல்லா முன்னேற்றத்துக்கு கொண்டு போகலாம். தனவரவு அதிகப்படியாக இருக்கும், லாபகரமாக இருக்கும். பெண்கள் வேலை செய்யும் இடத்தில் அதிகப்படியான ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கும். பெண்களால் ஆதாயம் கிடைக்கும், வருமானம் பெருகும். நிறையா வேலையாட்கள் இருக்க கம்பெனிக்கு எடுக்கலாம். நீங்கள் ஒரு கம்பெனி ரெண்டு பிரான்ச் ஓப்பன் பண்ணலாம். ஃபேன்சி ஸ்டோரு, நகைக்கடை, ஜவுளி கடை, பிஸ்னஸ் தொடங்கணும்னு ஒரு ஐடியா இருக்கிற சொந்த தொழில். நீண்ட நாளாகவே நம்ம ஒரு வேலை செஞ்சுட்டே இருக்கிறவே நம்ம எப்போ சொந்தமாக ஒரு தொழில் ஆரம்பிக்க போகிறோம் என்று நீங்கள் எதிர்பார்த்துருந்தாங்க கண்டிப்பாக அது நடக்கும். நீங்கள் இந்த மாதம் செய்யலாம். நான்கு மாதத்தில் நீங்கள் ஒரு தொழில் கண்டிப்பாக புதுசாக ஓப்பன் பண்ணலாம். ஒரு உத்வேகத்தையும் ஒரு ஆர்வத்தையும் கொடுத்து அதை சக்ஸஸ் பண்ணி கொடுப்பார் உச்சமற்ற சுக்கிரன். அதனால் மனம் தளர வேண்டாம். வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம், முன்படி எல்லாமே வெற்றிகரமாக நிற்கப்படுகிறது. சுக்கிரன் அள்ளி கொடுக்க போகிற அந்த வாய்ப்பினை நீங்கள் நன்றாக பயன்படுத்தி கொள்ளலாம். வெளியூர் பயணம், ஆன்மீக பயணம், வெளியூர் பயணம், வெளிநாடு பயணம் சிறப்பாக இருக்கிறது, ஆதாயமாக இருக்கிறது. வெளிநாடு வேலை கண்டிப்பாக கிடைப்பார்கள். கண்டிப்பாக வெளிநாடு வேலை கிடைக்கும், போயிட்டு வரலாம். நீங்கள் வெளிநாட்டு இருப்பவர்கள் உள்ளூருக்கு வருவாங்க. நல்ல பொருளாதாரத்தோடு நகை பணம்லாம் நிறையா சம்பாரிச்சிட்டு ஊருக்கு வருவாங்க. அதனால் வெளிநாட்டுலேருந்து வர வேண்டிய பணம் கண்டிப்பாக வரும். சுக்கிரன் வந்து சேருவாடி பணதானமாக தைரியமாக உங்களுக்கு ஆதாயத்தை கொடுப்பார்.
நகைகள் அணிந்து நீங்கள் அழகு பார்க்கலாம். நகை புது புது நகை வாங்கி பார்க்கலாம், வாங்கலாம். நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இதுவே கசப்பே இல்லை, எல்லாம் இனிப்பாக தான் மாறப்போகிறது. இவ்வளோ நாள் இருந்த அந்த கசப்பெல்லாம் விலகி இனிப்பான பொற்காலமாகவும் உங்களுக்கு அமையப் போகிறது. உங்களுடைய வாழ்க்கையில் எதிர்பாராத நல்ல நல்ல விஷயங்கள் இந்த ம சுக்கிரன் உச்சப்பட்ட சுக்கிரனால் மாறப்போகிறது, கிடைக்கப் போகிறது. திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம், மனசுக்கு ஒரு சந்தோஷம், மனக்கவலைகள் விலகி ஒரு நிம்மதியாக ஒரு வாழ்க்கையை பயணிக்க போகிறீர்கள். புத்திர பாக்கியம் இல்லாத மன வருத்தத்தில் இருந்த நீங்கள் கண்டிப்பாக ஒரு புத்திர பாக்கியத்தை கொடுத்து உங்களுக்கு ஒரு மனசுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்க போகிறார். அப்பான்ற ஸ்தானத்தை கொடுக்க போகிறார், அம்மான்ற ஸ்தானத்தை கொடுக்க போகிறார், தாத்தா பாட்டின்ற ஒரு அந்தஸ்தை கொடுக்க போகிறார். இதெல்லாம் வந்து உங்களுக்கு மனசுக்கு ரொம்ப இதமாகவும் சந்தோஷமாக இருக்க போகிறது. வாழ்க்கையில் பட்ட துன்பங்கள் அனைத்தும் படிப்படியாக விலகப் போகிறது. அதனால் உங்களுடைய அபாண்டமான கற்பனைகள், அபாண்டமான ஆசைகள் இதெல்லாம் வந்து உங்கள் மனக்கா மனக்கோட்டை கட்டிக்கொண்டிருந்த எண்ணங்கள் எல்லாமே உங்களுக்கு நிறைவேறப் போகிறது. ஒரு காதல் செய்பவர்கள் சக்ஸஸ் ஆக போகிறது. காதலில் புதுசாக விழத்துக்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஒரு பெண்ணுக்கு ஒரு கேர்ள் பாய் ஃப்ரெண்டோ, ஒரு பாய்க்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்டோ இதெல்லாம் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. நட்பு வட்டாரங்கள் பொதுவாக தனுசு ராசிக்கு மிக சிறப்பாக இருக்கிறது. அதனால் அனைத்தையும் நல்ல வழியில் நல்ல வழியில் கொண்டு போங்க. தவறான வழியில் எதையும் பயன்படுத்தாதீர்கள். நல்ல வழியில் கொண்டு போயிட்டு உங்கள் குலதெய்வம் அருளால் குலதெய்வத்தை வழிபட்டு அவருடைய ஆசீர்வாதத்தால் இந்த சுக்கிர பெயர்ச்சியால் அடையப்படும் பலனை முழுமையாக அடைந்து வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.